ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் கீரை வியாபாரம் பண்ணிவிட்டு இப்போ தான் வந்திருக்கிறேங்க. சரி, ஒய்ஃபு கேட்டே இருந்தாங்க, அந்த பாத்திரம்லாம் கசகசன்னு அங்கேயும் இங்கேயும் கிடக்குது, அதுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி ஒன்று இருந்தால் அப்படியே பாத்திரத்தை அதில் கமுத்தி வச்சுக்கலாம், செவுத்துல மாட்டுற மாதிரி இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் அதுதான் வந்திருக்கிறேங்க. அவங்க வேலைக்கு போயிருந்தனால அப்புறம் நான் தான் வந்தேங்க. இப்போ தான் கீரை முடிஞ்சிருச்சு வந்தேங்க. அப்புறம் சபரிக்கிட்ட போய் இந்த யூபிஎஸ் கிளா யூபி கிளாஸ் ஒட்டிகிட்டு வந்தேங்க. அன்றைக்கி செல்லு கீழே வந்து டெம்பர் கிளாஸ் உடஞ்சனால அப்புறம் கூப்பிட்டுருந்தா அப்படி சபரி ஒட்டித்தாருன்னு. அப்புறம் இப்போ தான் சபரி வீட்டுக்கு போய் அந்த கிளாஸு ஒட்டிகிட்டு வந்தேங்க. யூபி கிளாஸுங்களாம்மா ஒட்டிகிட்டு வந்து நல்லா சூப்பராக ஒட்டி கொடுத்தாரு. அவர் நல்லா நல்லா செல்லு ரெடி பண்ணுற நல்லா ரெடி பண்ணுறாருங்க. இப்போ தான் வந்திருக்கா, கடையில் ஆளுங்க இல்லைங்க. பாருங்கள், இருங்க ஒரு நிமிஷம் காட்டுறேன். இப்போ தான் பார்த்தீங்க இங்கே தான் வந்திருக்குது. கீரை வியாபாரம் முடிச்சுட்டு இப்போ தான் வந்திருக்கும் பாருங்க. இங்கே எங்கேயும் பாத்திரம் கமுத்துற மாதிரி எனக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது, எதில் கமுத்துவாங்கன்னு பார்த்துட்டு இருக்கிறேன். நீங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா இதில் எங்கே கிடைக்கி அந்த பாத்திரத்தை வைக்கிறதுக்கு செவுத்துல அப்படியே வச்சு மாட்டுற மாதிரி இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீ பாருங்க, நீ எல்லாம் பாட்டுருக்குது அந்த ஸ்டேவில். நானும் இளவரசன் தம்பி புது பஸ் ஸ்டாண்டு போனோம், பார்த்தா இங்கேயே இருக்குதுங்க. அப்புறம் என்னைய பேசுகிறாரு, ஏன்னா இங்கேயே இருக்குது நீங்கள் சொல்ல மாட்டீங்களான்னு கேட்குறாரு. நம்ம என்ன பண்ணுறதுங்க, நம்ம அந்த டைம் எனக்கு ஓசி தெரியல. இங்கே நான் பார்த்துருப்பேன்னு என்னமோ நானும் கவனிக்கல. அது இங்கேயும் ஒருத்தரையும் காணோம். வாங்க நீ வீட்டுக்கு போய் நீ தனி கேனெல்லாம் போடணுங்க, கூப்பிட்டே இருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வீட்டுக்கு வந்தேங்க. வந்தோன்னே ஃபோனு பார்த்தீங்கன்னா எல்லாம் தண்ணி கேனு எல்லாம் கேட்குறாங்க. எல்லாமே ஒரே அட்டன் டைமும் ஒரே இதாக கேட்குறாங்க, ஒரே டைமு. நான் தான் சொன்னேன், ஒரு கேன் இருக்கும்போது கூப்பிடுங்கன்னா யாருமே அதை நான் சொல்கிறது காதுலேயே போட்டுக்கிறதில்ல. நம்ம கீரையை விற்றுட்டு இப்போ தான் வந்தேன். சரி பசிக்குது ஒரு வா சாப்பிடலான்ட்டு கையை கழுவிட்டு வட்டலில் சாப்பாடு போட்டால் உடனே குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லை அப்படின்னாங்க. பார்த்தீங்கன்னா கம்பெனிங்க பத்து இருபது பேர் வேலை பார்க்குறாங்க. அவங்க காலையிலேயே நேரமாக எட்டு மணிக்கு வேலைக்கு வந்துடுவாங்க. குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லைங்க. அப்புறம் நம்ம வட்டலை அப்படியே மூடி வச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா நான் சமையல் செஞ்சுட்டு ஃப்ரீயாக தான் இருந்தேங்க. கீரை எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஃப்ரீயாக இருந்தால் அப்போ கூப்பிட்டுருந்தா நம்ம போய் போட்டிருக்கலாம். நைட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி இருந்திருக்காது, கொஞ்சமாக இருந்திருக்கு. அப்போவே கூப்பிட்டுருந்தாங்கன்னா நம்ம போய் போட்டிருக்கலாம். ஆனால் யாருமே இது பண்ணுறதில்ல. அது வெய்ய காலமாக போச்சு. தண்ணியை சீக்கிரம் மூழ்கி ஒரு கேன் இருக்கும்போது கூப்பிடுங்க அப்படின்னா யாரும் காதுலேயே போட்டுக்கிறது இல்லை. எப்படி நம்ம கீரை வியாபாரம் பண்ணிட்டு அப்புறம் தண்ணி கேனு போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நீ பாத்திரம் வீட்டில் நைட்டே விளக்க சொன்னால் அவன் விளக்கல. அப்புறம் நாம் தான் போய் க விளக்கி வைக்கணும். இன்னும் வீடு எல்லாமே நீட்டாக சுத்தமாக கூட்டி விடணும். நம்மளுக்கு வேலை அப்படியே போயிட்டே இருக்குங்க. ஆனால் தயவு செஞ்சு தண்ணி கேன் எடு எடுக்கிறீங்க, வீடியோ பார்ப்பாங்க. பா கொஞ்சம் முன்கூட்டியே ஒரு ஃபோன் பண்ணுறதுனால உங்க என்ன ஆகி போயிருங்க. ஃபோன் பண்ணிங்கன்னா நான் முதல்ல கொண்டு போய் போட்டுருவேன். திடீர்னு தண்ணி வேணுன்னா எனக்கு கீரை வியாபாரம் நான் பார்க்கோணுங்க. ஏன்னா தண்ணி கேனில் லாபம் இருந்தாலும் கீரை வியாபாரம் பண்ணாலும் எனக்கு கொஞ்சம் லாபம் அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் கிடச்சா நம்ம ஒரு டைம் வேலை இல்லாதப்போ யூஸ் ஆகிக்கும்லங்க. ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.